ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டில் இருக்க பூச்செடியெல்லாம் பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இருக்க முல்லைச்செடி, முல்லைப்பூ செடி. கிட்டத்தட்ட முல்லைப்பூ செடி மட்டும் இருபது பூச்செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க லைனாக முல்லைப்பூ செடி மட்டும் இருபது செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடியில் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸு பெரிய செடினா ஒரு ரெண்டு செடி இருக்குது. அது இல்லாமல் குட்டி குட்டி செடியாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே நம்ம வச்சது இல்லை, இந்த வீட்டுக்கு வரும்போதே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுக்கு எப்படியும் ஒரு அரை கிலோ பூக்கு மேலே பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு. மல்லிகைப்பூ செடியெலாம் இப்போ தான் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இடையில நிறைய மல்லிகைப்பூ செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகைப்பூ செடியிலையும் ஒரு இருபது செடிக்கு மேலே இருக்குது. சின்ன சின்ன செடியாக நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வளருது. அது இல்லாமல் இடையில பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பில்லுக்கு பஞ்சமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கருவேப்பில்லு செடி பிடுங்கிட்டு மறுபடியும் விட்டுருக்காங்க. மறுபடியும் தலை தலைன்னு தழைஞ்சு நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இது இல்லாமல் வந்து முருங்கை மரமும் கொய்யா மரம் ப்ளஸ் மா மாங்கன்று வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த பக்கம் இருக்குது. இது அடுத்த வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. பாருங்கள், மல்லிகைப்பூ செடி இத்தினூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் நிறைய பூ பூக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து எலுமிச்சம்பழம் மரம் ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சம்பழம் மரத்தில் பாருங்கள், நேற்றே ஒரு அஞ்சு பழத்துக்கு மேலே பிடுங்கி வச்சுருக்கேன். அது இல்லாமல் இன்றைக்கி கீழே விழுந்திருந்தது மட்டும் ஒரு ரெண்டு மூணு இருந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நாளைக்கு நாலா நாளைக்கு பிடுங்கலாம், பிடுங்குற மாதிரி இருக்கும். இப்போ பிடுங்கினதை பாருங்கள், நான் கையில் காட்டுறேன். அப்படியே இதை காமிச்சிட்டு அப்படியே அது கீழே போய் பொறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பொறுக்கி காட்டுறேன். இது எல்லாமே அந்த இத்தினூண்டு இடத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது செடிக்கு பக்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முல்லைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி, அப்புறம் வந்து ஒரு மாதுளை ம மரம் இருக்குது. அதுலேயும் பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக இருந்தாலும். பாருங்கள், இதுதான் பிடுங்கினது. இது வந்து சீத்தாப்பழம் மரம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுக்கு பேர் என்ன சீத்தாப்பழம்னு தெரில. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.